தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, ரத்து செய், ரத்து செய். மின்சார உயர்வை ரத்து செய், ரத்து செய். திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஏழை எளிய மக்கள் பாதிக்கின்ற மின்கட்டண உயர்வை திரும்ப பெறு, திரும்ப பெறு. சாக்கடிக்குது, சாக்கடிக்குது. மின் கட்டணம் சாக்கடிக்குது, சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
எடுங்க எடுங்க.
மின்சார கட்டணத்தை கண்டித்து பிச்சை எடுக்கும் போராட்டம், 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 போராட்டம்.
கேமரா எடுக்கிறாங்க. போதும் போடுங்க போடுங்க.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பிச்சை எடுக்கும் போராட்டம், பிச்சை எடுக்கும் போராட்டம், போராட்டம், போராட்டம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்க நிகழ்வாக ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்தின் சார்பில் தமிழக அரசு உயர்த்தி இருக்கும் மின்சார கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
எடுக்கல எடுத்து
அது மட்டுமல்லாமல் தமிழகம் எங்கும் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மின்சார கட்டண உயர்வுக்காக போராடி வருகிறதையும் நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் தமிழகத்திலே ஏழை எளிய மக்கள், சிறு வணிகர்கள், கடைக்காரர்கள்லாம் கூட இதில் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். ஆயிரக்கணக்கில் மின்சார கட்டணத்தை செலுத்தி அவர்கள் தன்னுடைய வருமானத்தை பெருக்க முடியாமல் தவிக்கிறார்கள். எனவே அருள் கூர்ந்து அன்பு கூர்ந்து தமிழக முதலமைச்சர் இதனை கருத்தில் கொண்டு மின்சார கட்டணத்தை மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருப்பதை ரத்து செய்து உடனடியாக அதற்கான ஆணை பிறப்பிக்க வேண்டி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எதிர்காலத்தில் வேலை வாய்ப்புகளையும் இளைஞர்களுக்கான கல்வி வாய்ப்புகளையும் பெருக்கி தமிழக மக்களை முன்னேற்றுவதற்கான வழிவகை காண வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். டாஸ்மாக் சாராய கடைகளை மூடிவிட்டு தமிழகத்தின் பொருளாதாரத்தை கணக்கில் கொண்டு பொருளாதார மேம்பாட்டிற்கான திட்டங்களை வகுத்து செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். எனவே உடனடியாக தமிழக அரசு இந்த மின்சார கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டுமாய் பாட்டாளி மக்கள் கட்சி அன்புடன் கோரிக்கை விடுக்கிறது.
இன்னைக்கு என்ன மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க?
இது வெறுமனே ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் தான்.
ரத்து செய்ய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை வைத்து தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் எங்கள் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையிலே சென்னையிலே தொடங்கினோம். இன்று தமிழகம் எங்கும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு உடனடியாக செவிசாய்த்து இந்த மின்சார கட்டண உயர்வை ரத்து செய்யும் என்று நாங்கள் உண்மையில் நம்புகிறோம்.
நன்றி. மைக்.